வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கங்க.
அப்பா, என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கருவமத்தை. நேர்களை, இதுதான் ஒரிஜினல் கருவமத்தை. அப்பா சொன்னாரு, ஒரிஜினல் கருவமத்தைன்றது அதனோட காய் பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி இருக்கும் அப்படின்னாரு. அதனுடைய காயும் வானத்தை நோக்கி இருக்கும். அதனுடைய பூ பாருங்க, இதுதான் அதனுடைய பூ. அதனுடைய பூவும் பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, நீல ஊமத்தை கீழ் நோக்கி இருக்கும், கருவமத்தை பார்த்தீங்கன்னாக்க வானத்தை நோக்கி இருக்கும். சிறு பூ தான், அந்த சிறு பூ கூட பாருங்க வானத்தை நோக்கி தான் இருக்கு. இந்த பெருப்பூவை பாருங்க, இதுவும் பெருப்பூவு, இதுவும் பாருங்க வானத்தை நோக்கி இருக்கு. இந்த காய் பாருங்க, இதுவும் வானத்தை நோக்கி தான் இருக்கு. இப்படி போட்டா தெரியும்னு நினைக்கிறேன். வானத்தை நோக்கி இருக்கு பாருங்க. காய் பாருங்க, பூ பாருங்க, இதெல்லாம் வானத்தை நோக்கி இருக்கு. இதுதான் ஒரிஜினல் கரு ஊமத்தை. நீல ஊமத்தை இருக்குது, பொண்ணு ஊமத்தை இருக்குது, வெண் ஊமத்தை இருக்குது, நிறைய ஊமத்துல நிறைய வகைகள் இருக்கு. இப்போ எல்லா வகையான வலிக்கும் பத்து நிமிஷத்துல அற்புதமான தீர்வு தரக்கூடிய இந்த கருவூமத்துல அப்பா என்ன மருத்துவ தகவல் சொல்ல போறேன்னு கேட்கலாம். அப்பா நீங்க சொல்லுங்க, இந்த கருவூமத்தைய எப்படி பயன்படுத்தினா நீங்க சொன்ன மாதிரி எல்லா வகையான வலியும் போகும்?
இது பெரும்பகுதி நம்ம வந்து உள்ளுக்கு பயன்படுத்துறது கிடையாது, உள்ளே பயன்படுத்துறது கிடையாது.
ஆமா ஆமா, ஏன்னா மதிமயக்கத்தை உண்டாக்கும் உண்டாக்கும் வாமிட் வர செய்யும்.
மா மயக்கத்தை உண்டாக்கும், அப்புறம் வாமிட் வர வரும்.
ஆமா,
இன்னொன்று வந்து ஆனால் சில கிராமத்துப்புற வைத்தியர்கள் வந்து இதை வந்து கபத்தை வெளியேற்றுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, வீசிங்கை நிப்பாட்ட யூஸ் பண்ணுறாங்க.
சளிக்கு. ஆமா ஆமா ஆமா
ஆனால் அது யூஸ் பண்ணாலும் ஒரு இவ்வளோண்டு இலை தான் உள்ளே கொடுப்பாங்க.
ஆ
ஒரு இவ்வளோண்டு இலையை ஒரு பத்து மிளகை வச்சு மெல்ல சொன்னோம்னாலே கொஞ்ச நேரம் மயக்கம் வந்துடும்.
ஆமா, நின்று போயிடும்.
ஆனால் வீசிங்க உடனே நின்று போயிடும். ஆனால் இது உள்ளே கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
சில கொடுக்குறாங்க, நான் கொடுக்கக்கூடாது.
ஆ, புத்தியை மயக்கிறோம்.
ஏன்னா இது புத்தியை கெடுக்கும், மயக்கம். அதுக்கு தான் ஊமத்தைன்னு வச்சுருக்கான்.
ஆ ஆ ஊ மத்தை.
ஆ இந்த காய் பாருங்க, இது முள் கூட கருப்பாக இருக்கும்.
ஆ ஆமா,
இந்த முள் பாருங்கள் கருப்பாக இருக்குது.
பாருங்க, அந்த முள்ளு கூட கருப்பா இருக்கு பாருங்க.
இதில் நீல ஊமத்தையில் வந்து இந்த முள்ளெல்லாம் கருக்காது கருக்காது.
கருக்காது. ஓகே,
இதில் இன்னும் நல்லா ஜாதி கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த இலையில இருக்க காம்பே கரு கரு கருப்பாக இருக்கும்.
கருப்பா இங்க பாருங்க, இதுவும் கருப்பா இருக்கு பாருங்க
இது இது கொஞ்சம் மலையிலேருந்து தரைமட்டத்துக்கு வந்ததுனால கொஞ்சம் மாறி இருக்குது.
கொஞ்சம். ஆமா, இதெல்லாம் கருப்பா இருக்கு பாருங்க.
இல்லைன்னா எல்லாமே இங்கே இருக்கிற கருப்பு இங்கேயும் சேர்த்து இருக்கும்,
ஆமா, இது காய்கி எல்லாமே கருப்பா தான் இருக்கு.
எல்லாம் கருப்பாக தான் இருக்கும்.
சொல்லுங்கப்பா, இதெல்லாம் கரியேன்னு இருக்கு.
இது ஆமாம், இது வந்து சாதாரண ஊமத்தையை விட கொஞ்சம் காட்டம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ ஓகே,
க என்னென்னா நீளமோ கருப்போ அதுக்கு வந்து பவர் வந்து அதிகமாக இருக்கும் சாதாரணமாக இருக்கிறத விட.
ஆ சரிங்கப்பா. ம்
இப்போ இதை வந்து நம்ம பயன்படுத்துறது வந்து என்னென்னா வலி நிவாரணத்துக்கும் புண்ணு புண்ணு இந்த மாதிரி எது இருக்கிறத சரி பண்ணுறதுக்கும் இதை வெளிப்பிரயோகமாக வந்து பண்ணலாம்.
ம்
ஒரு லிட்ரு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்ரு எடுத்துக்கிட்டு இதில் ஒரு ஒரு சின்ன இரு இவ்வளவு தேங்காய் அளவுக்கு இதை அரைச்சி அதில் போட்டு பதமாக காய்ச்சி எடுத்தோம்னா எல்லா வலிக்கு, அதில் அடிபட்ட வலி இல்லாட்டி ஏதோ ஒரு வலி, மூட்டு வலி, எதுக்கு போட்டாலும் உடனடியாக இது எதுக்கு போட்டாலும் எ எதுக்கு போட்டாலும் கேட்கும்.
ம் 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 மூட்டு வலி, முதுகு வலி, கொடக்கழுத்து வலி, குதிங்கால் வலி சருமையாக கேட்கும்.
எந்த ஆமாம், எல்லா வலிக்கும் கேட்கும்.
சூப்பர்ப்பா. ஆ
இது வலிக்கு உபயோகப்படுத்திக்கலாமே தவிர உள்ளே சாப்பிட்றதுல நான் எனக்கு அதில் ச சம்மதம் இல்லை.
ம் சம்மதில்லை.
ஏன்னா மூளையை கெடுக்குது.
Okay okay ஓகே ஓகே.
ஏன்னா பேரே அப்படி வச்சுருக்கேன்,
இப்போ எல்லா வகையான வலிக்கும் அற்புதமான தீர்வு தரக்கூடியது.
அவ்வளோதான்.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மூலிகை எடுத்து ஆயில போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும்னா எங்கே வலி இருக்கோ மேல் பூச்சி தேய்ச்சிக்கலாம்.
மேல் பூச்சிக்கு போடலாம், புண்ணு இருந்தாலும் போடலாம் போடலாம் ஆறும் ஆறும்.
புண்ணு இருந்தாலும் போடலாம், ஆறும். ஏனர்களே, அதாவது மூட்டு வலி, முதுகு வலி, எல் ஃபோர் பிரச்சனை, எல் ஃபைவ் பிரச்சனை, டிஸ்க் கம்ப்ளைண்ட், புடகால் வலி, அதுக்கப்புறம் குதிங்கால் வலி, அனைத்து வகையான வலிக்கும், இடுப்பெல்லாம் வலிக்குது, வேலை செய்ய முடியல, நிற்க முடியல அப்படின்னா இந்த கருவு மத்தையில ஆயில் காய்ச்சி தடவிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான ரிசல்ட் இருக்கும். மேல் பூச்சிக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். எல்லா வகையான வலிக்கும் ஒரு அற்புதமான மூலிகை சொல்லியிருக்காரு கருவமத்தை. இன்னைக்கு நாங்க காமிச்சிக்கிறது ஒரிஜினல் கருவமத்தை. நீங்க நிறைய இடத்துல பார்த்துக்கிறது நீல ஊமத்தை பார்த்துருப்பீங்க, வெள் ஊமத்தை பார்த்துருப்பீங்க, பொன் ஊமத்தை பார்த்துருப்பீங்க, அது மாதிரியான பா ஊமத்தை பார்த்துருப்பீங்க. அதுவும் பயன்படும். அதை விட நூறு சதவீதம் எக்ஸலண்டான ரிசல்ட் வரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த கருவமத்தை.
அதெல்லாம் காய் பூவெல்லாம் வந்து கீழ் நோக்கி இருக்கும், இது மட்டும் மேல் நோக்கி இருக்கு பாருங்க, வானத்தை நோக்கி இருக்கும்.
ஆ மேல் நோக்கி இருக்கு பாருங்க. அதனால இந்த மாதிரியான மூலிகை தகவல் தெரிஞ்சுக்கொள்ளவும் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கவும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம்.